சுமாரா இருக்கிற பெண்கள் இருக்காங்கல்ல, கருப்பா, குண்டா, குள்ளமா, முடி கம்மியா இருந்தா, கம்மியா படிச்சிருந்தா, ஏழ்மையா இருந்தா, இந்த மாதிரி உள்ள பெண்களுக்கு எல்லாம் ஒரு தாழ்வு மனப்பான்மை இருக்கு. என்னன்னா மெயினா நம்பர் 1ல நல்லா கலரா அழகா ஸ்மார்ட்டா இருக்கிற பையன் நம்மள லவ் பண்ணுவானா, வசதியா உள்ளவங்க நம்மள லவ் பண்ணுவாங்களா, ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுப்பாங்களா, கலரா உள்ள பெண்களை மட்டும் ஃப்ரெண்டா பழகுவாங்களான்னு அவங்களுக்குள்ளேயே தாழ்வு மனப்பான்மை இருக்கு. நம்ம சேனல்லயே வந்து சொல்றதுதான் இன்ஸ்டாகிராம்ல, உடல் சுகத்துக்கு கலரு அழகுலாம் தேவையில்லை, அதை பயன்படுத்திக்கணும். இந்த பொண்ணு ரொம்ப வீக்கா இருக்கா, தாழ்வு மனப்பான்மையோட இருக்கா, நம்மள இதுல யூஸ் பண்ணிக்கலாம்னு நிறைய பேர் பழகுவாங்க. அதுலயும் ரொம்ப அழகா ஸ்மார்ட்டா உள்ள பசங்க ப்ரொபோஸ் பண்ணா நீங்க ரொம்ப உண்மையா லவ் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. அப்புறம் அவங்க போனதுக்கு அப்புறம் சாகுற அளவுக்கு யோசிக்கிறது, கையை கிழிச்சிக்கிறது, சாப்பிடாம கிடக்குறது, அம்மா அப்பாவை கஷ்டப்படுத்துறது, இதெல்லாம் இது மாதிரிலாம் கண்டிப்பா ஒரு சில பெண்கள் செய்யறீங்க. நம்ம அழகு கடவுள் நம்மள இப்படிதான் படைச்சிருக்காரு, இது தப்பான உருவம் எல்லாம் கிடையாது. ஏன் உலகத்துல யாருமே கருப்பா இல்ல, அவங்களுக்கு முடி கருப்பா இல்ல, கருவிழி கருப்பா இல்ல, ஒரு மச்சம் வந்தா கருப்பா தான் வருது, கருப்பான புடவை கட்ட ஆசைப்படுறதுல எல்லாருக்கும் கருப்பு பிடிக்கும். மனிதர்கள் கருப்பா இருந்தா இந்த கல்யாணம் பண்ணிக்கிற விஷயத்துல மட்டும் பெண்களை ஆண்களுக்கு பிடிக்கிறது இல்ல. ஆண்கள் கருப்பாவே இருந்தாலும் கலரான பொண்ணை கட்டிக்கணும்னு நினைக்கிறது. நீங்க உங்களுக்கு தாங்க மகாராணி, உங்களுக்கு எதுக்கு இவ்வளவு தாழ்வு மனப்பான்மை?